திருவண்ணாமலை நகரத்தை சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இந்த நித்யானந்தா சுவாமிகள் மரியாதையே சொல்லலாம், சுவாமிகளும் திரைப்பட நடிகர் ரஞ்சிதா அவர்களும் இணைந்து இருக்க அந்த வீடியோ பதிவுகள் வெளியான போது எல்லோரும் நித்யானந்தாவை திட்டிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நான் என்னுடைய பதிவிலே நித்யானந்தாவுக்கு ஆதரவாக நான் பதிவிட்டேன். இது நித்யானந்தாவுடைய சீடர்களுக்காக நான் அந்த தகவலை சொல்றேன். நாங்கள் எப்படி நல்லவங்கன்னு சொல்றேன். நித்யானந்தா வந்து என் பையன் வயசு, எனக்கு 65 வயசு ஆகுது. என் பையனை விட ஒரு 3-4 வயசு மூத்த பையன் தான் நித்யானந்தா. சரி, அந்த வயசுல இருக்கிற பையனுக்கு உடல் தேவை இருக்கும். அது இந்து மதமா, கிறிஸ்தவ மதமா, இஸ்லாமிய மதமா என்பது பிரச்சனை இல்லை. பாதிரியார்கள், சாமியார்கள் என்ற பெயரிலே எப்படி வயிற்று பசி இருக்கிறதோ அதே போல காமம் என்பதும் இயற்கையானது. அந்த இயற்கையை அந்த பெண்ணும் அந்த பையனும் விரும்பி அவர்கள் தாம்பத்திய உறவு கொள்வது குற்றம் என்று நாம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை என்று நான் பதிவிட்டேன். அந்த உறுப்பு ஒழுங்கா இருந்தா இது பல பெண்களோட உறவு வைக்கிறதுக்காக இந்த சாமியார் வேஷத்தை பயன்படுத்தினால் அது கிரிமினல் குற்றம். ஆகவே இயற்கையான விஷயங்களை ஏற்றுக்கொள்கிறவர்கள் தான் முற்போக்காளர்கள், கம்யூனிஸ்டுகள். நாங்கள் ஒன்றும் மடங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, சாமியார்களுக்கு எதிரானவர்களும் அல்ல. குன்றக்குடி அடிகளார் பெரியவர், அவர் கடைசியாக பேசிய கூட்டமே எங்க கூட்டம் தான். நாளைய இந்தியா உங்கள் கையில் தான் பத்திரமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன் என்ற நம்பிக்கையோடு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலை சங்கத்தினுடைய மேடையில் தான் குன்றக்குடி அடிகளார் பேசினார். பல துறவிகள் எங்கள் மேடைக்கு வருவார்கள், நாங்கள் நாத்திகர்கள். ஆனால் எங்கள் மேடையிலே இந்த சமூகத்துக்காக அக்கறைப்படுகின்ற சாமியார்கள் எத்தனையோ பேர் பேசியிருக்கிறார்கள். இந்த மடங்களில் எல்லாம் முத முதல்ல உருவாக்கினவர் யாரு? ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் அவர்கள் கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய எர்ணாகுளம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காலடி என்கின்ற ஊரிலே பிறந்தவர். அவர்தான் இந்த இந்து மதம் என்ற ஒன்றை உருவாக்குவதற்காக இந்தியா முழுவதும் பயணம் செய்து 4 மடங்களை உருவாக்கினார். அந்த 4 தான் ஒரிஜினல் மடம். மற்றது எல்லாமே வந்து இது மாதிரியான காரியங்களுக்காக மற்றவர்கள் உருவாக்கி கொண்டார்கள். காஞ்சி சங்கராச்சாரியார் மடம் கூட அது ஒரிஜினல் மடம் கிடையாது. அது கும்பகோணம் மடத்தினுடைய ஒரு பிரான்ச் தான் காஞ்சிபுரம். கும்பகோணத்தை காலி பண்ணி இங்கே வந்து செட்டில் ஆனாங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமகோடி அம்மன் கோவில் என்பது ஒரு பௌத்த கோயிலாக இருந்தது. இந்த பௌத்த கோயிலை கபலீகரம் செய்து அதை காமகோடியாக மாற்றினார்கள், காஞ்சி காமாட்சி கோயிலாக மாற்றினார்கள். ஒரிஜினல் மடம் 4 தான். சிருங்கேரி மடம், ஜோதிர் மடம் என்று அந்த உத்தரகண்டில் இருக்கிறது, பூரியிலே இருக்கக்கூடிய சங்கராச்சாரியார் மடம், துவாரகாவில் இருக்கக்கூடிய மடம். இந்த 4 தான் சங்கராச்சாரியார் அவர்கள் அத்வைத தத்துவத்தை இந்த உலகத்துக்கு வழங்கிய ஆதிசங்கரர் அவர்கள் வழங்கிய மடங்கள் 4 மடம் தான். மற்ற மடம் எல்லாமே வந்து 1% ஃப்ராடு இருக்கு.
நாங்கள் அந்த 4 மடத்தையும் உருவாக்கிய சங்கராச்சாரியாரை பற்றி தோழர் EMS அவர்கள் சொன்னதை நான் இந்த கூட்டத்திலே நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். ஆதிசங்கரருடைய 1200வது பிறந்த நாளிலே கேரளா முழுவதிலேயும் ஆதிசங்கரர் விழாவை கொண்டாடினார்கள். அந்த கருத்தரங்கத்திலே தோழர் EMS Namboodiripad அவர்கள் சென்று பேசினார். ஒரு மார்க்சிஸ்ட், ஒரு பொருள் முதல்வாதி எப்படி ஒரு சாமியாருடைய 1200வது ஆண்டு விழாவில் பேசலாம் என்று கேள்வியை எழுப்பினார்கள். அப்போது EMS அவர்கள் குறிப்பிட்டார்கள், கருத்து முதல்வாதமும் பொருள் முதல்வாதமும் காலந்தோறும் மோதி மோதித்தான் புதிய தத்துவங்கள் உருவாகின்றன. ஆகவே தத்துவத்திற்கு அது கருத்து முதல்வாதமா பொருள் முதல்வாதமா என்று நாங்கள் பார்க்கவில்லை. இந்தியாவினுடைய கருத்து முதல்வாத வரலாற்றுக்கு மிகப்பெரிய பங்களித்தவர் ஆதிசங்கரர். அவருடைய ஆங்கிலத்திலே அவர் EMS அவர்கள் எழுதிய ஒரு வரி, Adisankarar is the son of Kerala சொன்னார். கேரளத்தின் மைந்தன் என்று ஆதிசங்கரரை குறிப்பிட்டார். அவருடைய கருத்துக்களை அப்புறம் மறுத்துத்தான் அவர் எழுதுகிறார். அப்படி Nithyananda is the son of Tiruvannamalai என்று பெருமையாக நம்மால் சொல்ல முடியுமா? ஏன் சொல்ல முடியவில்லை? இதுதான் நாம் முன்வைக்கின்ற கேள்வி. கருப்பு கருணா காலம் காலமாக தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கூடிய ஒரு கேள்வி. பெருமைமிக்க ஆன்மீகத்தை நல்லதற்கு பயன்படுத்துகின்ற சாதி கலவரங்கள் நடந்த போது தன் உயிரை துச்சமாக மதித்து அந்த பகுதிகளுக்கு நேரடியாக சென்ற குன்றக்குடி அடிகளாரை போன்ற சாமிகள் தான் உண்மையான சாமிகள். மண்டைக்காட்டிலே கலவரத்தை உண்டாக்கினார்கள் RSS காரர்கள். அப்போது மண்டைக்காட்டுக்கு நேரடியாக சென்றவர் குன்றக்குடி அடிகளார் அவர்கள். அங்கே தகராறு ஏற்பட்டு படுகொலைகள் நடந்த காலங்களிலே அங்கே பெரும்பகுதி மக்கள், கடற்கரையை சார்ந்த மக்கள், மீனவ தொழிலாளிகள். அங்கே மீன் வியாபாரமே நடக்கவில்லை, பட்டினி கிடக்கிறார்கள். அப்போது குன்றக்குடி அடிகளார் அவர்கள் சைவ சாமியார், அசைவத்தை திரும்பி கூட பார்க்காத சாமியார் ஒரு கூடையிலே மீனை எடுத்துக்கொண்டு அவர் விற்பனைக்கு சென்றார். அதல்லவா ஆன்மீகம். மக்கள் மத்தியிலே நல்லது நடக்க வேண்டும், ஒற்றுமை உண்டாக வேண்டும் என்பதற்காக இருப்பவர்கள் தான் சாமியார்கள். ஆகவேதான் இங்கே ஏராளமான தோழர்கள் குறிப்பிட்டதை போல நாங்கள் சாமியார்களுக்கோ மடங்களுக்கோ எதிரானவர்கள் அல்ல. தத்துவார்த்த ரீதியாக நாங்கள் எதிர்ப்போம், கருத்து ரீதியாக எதிர்ப்போம். கருத்து ரீதியான போராட்டம் நடக்கின்ற இடம்தான் முகநூல். இன்றைக்கு முகநூலில் நடக்கின்ற ஒரு விஷயத்துக்காக தெருவிலே வந்து இருக்கக்கூடிய நிலைமையை யார் உருவாக்கினது?
நாங்கள் நித்யானந்தாவுடைய இந்த உள்ளூர் சீடர்கள் அல்லது வெளியூரிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சீடர்கள் ஆபாசமாக எங்கள் தோழரை பற்றி போட்டதெல்லாம் நாங்கள் பெருசாக நினைக்கல, அவரும் நினைக்கல, அவங்க குடும்பத்தாரும் நினைக்கல. ஏன்னா அது அவங்களுடைய பண்பாடு, அவ்வளவுதான். அப்படி போடாட்டா தான் நம்ம ஆச்சரியப்படணும். ஆனால் பிரச்சனை எங்கே வருகிறது என்று சொன்னால், ஒரு 5 பேர் காவி வேஷ்டி கட்டிக்கிட்டு 5 பேர் கருணா வீடு எங்க இருக்குன்னு போய் நோட்டம் பார்க்கறது, இந்த தெருவிலே அவருடைய குடும்பத்தாருக்கு ஒரு பீதியை உருவாக்கும் நோக்கத்தோடு நடந்து கொள்வது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீ பேசுன நான் பேசுனேன் அதோட விடு, நீ தெருவுக்குள்ள இறங்கினேன்னா நாங்கள் தெருவுக்கு வர வேண்டியது வரும். வடநாட்டில் இருக்கக்கூடிய சாமியார்கள் தான் இந்த மாதிரியான ரவுடித்தனம் செய்வார்கள். நீ பாபா ராம்தேவ் மிகப்பெரிய கார்பரேட் சாமியார், கையிலே ஏராளமான குண்டர் படை இருக்கிறது அவருக்கு. அவர் வியாபாரி, பதஞ்சலி என்ற பெயரிலே மிகப்பெரிய ஒரு பெரிய மார்க்கெட் இந்தியா முழுவதும். பதஞ்சலியினுடைய R&D department ஒரு பெரிய 4 மாடி கட்டடம் பிரதமர் மோடி போய் திறந்து வைக்கிறார். விவசாயிகள் போராட்டினால் போவதற்கு நேரம் இல்லை, ஒரு சந்திப்பதற்கு நேரம் இல்லை. ஆனால் இந்த பதஞ்சலி சாமியார், கார்பரேட் சாமியாருடைய ஆராய்ச்சி மையத்தை திறந்து வைப்பதற்கு மோடி, ஆதிசிவன் சிலையை திறந்து வைப்பதற்கு கோயம்புத்தூர் ஏரோப்ளான்ல மோடி. இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கின்ற நேரத்தில் தான் நாம் தமிழகத்தில் இதுவரையிலும் எந்த சாமியாரும் அடியாட்களை கருத்து போராளிகளுடைய உள்ளங்களிலே பீதியை ஏற்படுத்துவதற்காக அடியாட்களை அனுப்பியதே கிடையாது. நித்யானந்தா இந்த வரலாற்றை துவக்கி வைக்கிறான் என்பதுதான் நாம் எல்லோரும் மிகுந்த ஆழ்ந்த கவலையோடு பார்க்க வேண்டிய விஷயம். நாம் இதை இப்போது அனுமதித்தால் எப்படி வடநாடுகளில் இருக்கக்கூடியதை போன்ற மத கலவரங்களும் இந்த குண்டர்களுடைய துணையோடு தமிழகத்துக்குள்ளே அறிமுகம் செய்வார்கள். ஆகவே தான் எச்சரிக்கின்றோம் தமிழக அரசிற்கு, நீங்கள் யார் காலில் வேணுமானாலும் விழுந்து கிடங்க, அது உங்க பிரச்சனை. ஆனால் தமிழகத்திற்குள்ளே சாமியார்கள் மூலமாக அடியாள் கலாச்சாரத்தை திருவண்ணாமலையிலே அவர்கள் துவக்கி இருக்கிறார்கள். அது கருணாவை நோக்கி அவர்கள் குறி வைத்திருக்கிறார்கள். இதை நாம் அனுமதிக்க முடியாது. இது தமிழகத்திற்கு, தமிழக அரசியல் சூழலுக்கு மிகப்பெரிய கேட்டை கொண்டு வரும் என்று எச்சரிக்கை விரும்புகின்றோம். ஆகவேதான் இந்த கண்டன கூட்டம். ஆகவேதான் அவர்கள் தெருவில் இறங்கியதால் நாம் தெருவில் இறங்கியிருக்கின்றோம். கருப்பு கருணா எங்கள் இயக்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளர். அவர் இந்த மண்ணுக்காக குரல் கொடுக்கின்றார். இந்த குரல் அவர்களை உறுத்துகிறது, அவர்களை புண்படுத்துகிறது. யார் மனமும் புண்படாமல் உலகத்தில் எந்த மாற்றமும் நடக்காது. எங்க மனம் புண்படாமல் நீங்க பேச வேண்டியதானே என்று பல பேர் சொல்வார்கள். இந்த பூமி தட்டையானது, இந்த பூமி உருண்டை கிடையாதுன்னு சொன்னார்கள். பூமி உருண்டை என்று கலீலியோவும் கோப்பர்னிகஸும் கண்டுபிடித்தார்கள். அது அந்த மதவாதிகள் மனசை புண்படுத்தியது. அது புண்படுத்துச்சுன்னு சொல்லி விட்டுருந்தாங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பூமி தட்டையானதுன்னு தான் பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்திட்டு இருப்போம். ஆகவே தவறான பிற்போக்கான சிந்தனைகளை புண்படுத்துவது ஒரு முற்போக்கான எழுத்தாளருடைய கடமை.
ஆகவே கருப்பு கருணாவுடைய முகநூல் பதிவுகள் எல்லாமே சிந்தனையை தூண்டக்கூடியதாக, அரசியல் விமர்சனத்தை செய்யக்கூடியதாக அந்த உள்ளடக்கத்தோடு தான் இருக்கிறது. பிரச்சனை எங்கே வருகிறது என்று சொன்னால், அது நகைச்சுவையின் சட்டையர் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய நகை உணர்வின் உச்சத்தில் கருணாவுடைய கமெண்ட்டுகள் வருகின்றன. ஆகவேதான் இந்த முகநூல் சம்பந்தமான ஒரு கேரக்டரை ஜோக்கர் படத்துல உருவாக்கும் போது கருப்பு கருணாவே ஸ்டேட்டஸ் போட்டாரே என்று திரைப்படத்திலே வருகின்ற அளவுக்கு கருப்பு கருணா ரொம்ப புகழ்பெற்ற ஒரு முகநூல் பதவியராக இருக்கின்றார். இது நகைச்சுவை என்பது சாமியார்களுக்கு ஆகாது. நகைச்சுவையால் என்ன தந்தை பெரியாரை ஏன் அவங்களுக்கு பிடிக்கலைன்னா, அவர் நக்கலாவே அவங்களை காலி பண்ணாரு. அதனாலதான் பிரச்சனை அவருக்கு. ஆகவேதான் கருப்பு கருணாவுடைய இந்த முகநூல் பதிவுகள் மிக கூர்மையான நகைச்சுவை உணர்வோடு அவர்களை தாக்குகிறது. ஆகவே அவர் என்ன செய்ய என்று தெரியவில்லை. ஒரு ஸ்டேட்டஸ் போடுறான், அவனு ஒரு ஷூட்டிங் எடுக்கிறான், அதை வந்து முகநூலிலே அவங்க அனுப்புறாங்க. ஆனா கருணாவுடைய ஸ்டேட்டஸை பார்க்குறவங்க லட்சம் பேரு, ஆனா இவங்க போட்டதை பார்த்தவங்க சில ஆயிரம் பேர் கூட இல்லை. இதெல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு வந்து கடுப்பை ஏற்படுத்துகிறது. எங்களுடைய நோக்கம் சவால் விடுவதல்ல, தொட்டா தீ பிடிச்சிரும் சொல்வதல்ல, ரிவீட்டுக்கு ரிவீட் அடிப்போம் என்று சொல்வது அல்ல. எங்களுடைய நோக்கம் தமிழகத்தில் சாமியார்கள் மூலமாக ஒரு வன்முறை கலாச்சாரத்தை நித்யானந்தா துவக்கி இருக்கிறார், அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அனைத்து அரசியல் கட்சிகளின் கடமை என்று நாங்கள் கூறுகின்றோம். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் இதில் ஏன் மௌனமாக இருக்கிறார்கள் என்ற கேள்வியை அவர்களின் மனச்சாட்சிக்கு முன்னால் நான் வைக்கிறேன். எங்கள் சந்தேகம் என்னவென்று சொன்னால், நித்யானந்தா போய் இந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணால் நல்லது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்ற கேள்வியை வைக்க விரும்புகிறேன். ஏனென்றால் ரியல் எஸ்டேட் அரசியல் இதற்கு பின்னால் இருக்கிறதோ என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. இவர் போய் இடத்துல ஒரு 200 ஏக்கரை பிடிச்சான்னா மளமளன்னு ரியல் எஸ்டேட்காரன் புறம் மொத்தத்தை ஆக்கிரமிப்பு பண்ணலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அதனால் தான் மௌனமாக இருக்கிறீர்களா? அல்லது நித்யானந்த சாமியார் வந்து ஐயர் கிடையாது, அவர் பார்ப்பன சாமியார் கிடையாது, அவர் தமிழ் சாமியாரு, நம்மாளு கருப்பு சாமியாரு, கருப்பு கருணா மாதிரி அவர் ஒரு கருப்பு சாமியாரு, ஆகவே நம்ம திராவிட பாரம்பரியப்படி அவர் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? வெளிப்படையாக நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது பிரளயன் குறிப்பிட்டதை போல இது என்ன இனம் என்பதல்ல பிரச்சனை இன்றைக்கு நமக்கு. இது மலையை காப்பாற்றுவது என்பது இந்த ஊரினுடைய நீர் வளத்தை காப்பது. எப்படி சென்னையிலே பள்ளிக்கரணையிலே மார்ஷல் லேண்ட் இருப்பதை போல திருவண்ணாமலைக்கு இந்த மலை இருக்கிறது. இந்த மலையை பிரைவேட் ப்ராப்பர்ட்டியாக மாறிவிட்டால் இன்றைக்கு வரைக்கும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற திருவண்ணாமலைக்கு ஒரு நீர் ஆதாரம் பறிபோகும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய தொலைநோக்கு உணர்வோடு இந்த பிரச்சனையை அணுக வேண்டும் என்று இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகளை நான் கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து சின்ன சின்ன கட்சிகள், சின்ன சின்ன அமைப்புகள் சேர்ந்து இந்த மலையை காப்பாற்ற முடியாது.
இது இன்று வரையிலே காவல்துறையும் வருவாய்த்துறையும் இந்த விஷயத்திலே முடிந்தவரை நியாயமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். அது தொடர வேண்டும். தவறானவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். சைபர் கிரைமுக்கு புகார் கொடுத்திருக்கின்றோம், அவர்களும் இதில் தலையிட வேண்டும். தோழர் கதிர் அவர்கள் குறிப்பிட்டதை போல இது தேசிய மனித உரிமை ஆணையத்தின் மூலமாகவும் நடவடிக்கையை எடுப்பதற்கு தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொண்டு, கருணா என்பவர், கருப்பு கருணா என்பவர் தனி மனிதர் அல்ல. அவரோடு இன்றைக்கு 20க்கும் மேற்பட்ட அமைப்புகள் இங்கே கூடி நிற்கின்றோம். தோளோடு தோள் நிற்போம். இந்த போராட்டத்தை, இந்த மலையை காக்கும் வரை, உறுதிப்படுத்தும் வரை விடைவிடாமல் தொடர்ச்சியாக உறுதியாக நடத்துவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.